இது 23 October 2019 Nancy Demas வாகமுத்தின் சீக்கிங் ஹிம் ப்ரோக்ராமிலிருந்து எடுக்கப்பட்டது. இன்றைய தலைப்பு மன்னிப்பு மற்றும் கசப்பு. அதில் இயேசு கிறிஸ்துவின் மன்னிப்பை குறித்து பார்ப்போம். நம்ம யாரையாவது ஒருத்தரை மன்னிக்கணும்னா நம்ம ஒரு பாயிண்ட் வரை மன்னிக்கலாம், அதுக்கு மேலே மன்னிக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவோட மன்னிப்பை பார்க்கும்போது எல்லாமே மாறி போயிடுது. இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் அவர் இழிவாக கருதப்பட்டார், அவர் வெறுக்கப்பட்டார், அவர் கேலி செய்யப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார், வஞ்சிக்கப்பட்டார், அப்புறம் அடிக்கப்பட்டார், அப்புறம் சிலுவை மரத்தில் அறையப்பட்டார். இப்படி எல்லாம் அவரை கஷ்டப்படுத்தினவங்களுக்கு பதிலாக அவர் எப்படி நடந்து கொண்டாரு அப்படின்றத நம்ம வேதத்தில் பார்த்தோன்னா லூக்கா எழுதின புஸ்தகம் 23வது அதிகாரம் 34வது வசனத்தின் முன்பாகத்தில் பார்க்கலாம். அதில் அவர் என்ன சொல்றாரு? அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார் அப்படின்னு போட்டிருக்கு. இப்படி இயேசுவானவர் தம்ம சிலுவையில் அறைந்தவங்களை மன்னிக்க முடியும் அப்படின்னா நீங்களும் நானும் நம்மளை அநியாயமா வேதனைப்படுத்தி கஷ்டப்படுத்தினவங்களை மன்னிக்க முடியும். இது ஒவ்வொரு கிறிஸ்தவ மகளின் அடிப்படை குணாதிசயம். இதை குறித்து CS Lewis என்ன சொல்றாருன்னா, ஒரு கிறிஸ்தவர் என்பது மன்னிக்கவே முடியாததை மன்னிப்பதாகும். ஏனென்றால் தேவன் நமது மன்னிக்கவே முடியாத பாவங்களை மன்னித்து விட்டார் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நாமும் அதே மாதிரி மன்னிக்க முடியாததை மன்னிக்கணும். இந்த மன்னிப்பை குறித்து, இந்த மாதிரி மன்னிப்பை குறித்து ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மன்னிப்பை நம்ம தனியாக செய்ய வேண்டாம். சிலுவையில மன்னிப்பை வழங்கிய அதே தேவன் நமக்குள்ள வாழ்ந்து நாமும் அவரை போலவே நம்ம கஷ்டப்படுத்தினவங்களை மன்னிக்க நமக்கு மன்னிக்கும் திறனை கொடுக்குறாரு. சரியா? இப்பவும் ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, மன்னிக்கவே முடியாத எங்க பாவங்களை எல்லாம் நீர் எங்களுக்கு மன்னித்தது போல நாங்களும் எங்களை கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்துறவர்களையும் மன்னிக்கவே முடியாத பாவங்களை மன்னிக்க நீர் எங்களுக்குள்ளே வாழ்ந்து எங்களுக்கு மன்னிக்கும் திறனை கொடுத்து மன்னிக்க கிருபை செய்வதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமென்.